ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற குருவி ஒரு மரத்துக்கடியில ரொம்ப ருசியான ஸ்வீட்டுங்களை வித்துக்கிட்டு அந்த ஸ்வீட் வியாபாரத்துல இருந்து வர பணத்துல தன்னோட குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்துச்சு. தீபாவளி பண்டிகை வருதுல, ஸ்வீட்டுங்க ரொம்ப நல்லா வியாபாரம் ஆகும். என் கூட சேர்ந்து வியாபாரம் பண்றதுக்கு இந்த ஸ்வீட் கடையில யாரையாவது வேலைக்கு வச்சுக்கணும். ஆனா நம்பிக்கையா வேலைக்கு எந்த குருவி கிடைக்கும்? இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது கிளி வந்துச்சு. என்ன குருவி, உனக்குள்ள நீயே பேசிக்கிட்டு இருக்கே? நீ வரலையேன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன், அதான் இப்ப வந்துட்டேனே. என்ன விஷயம்? தீபாவளி பண்டிகை வந்துகிட்டு இருக்கு, நிறைய ஸ்வீட்டுங்க வியாபாரம் ஆகும். நான் ஒருத்தியே எவ்வளவு ஸ்வீட் செய்வேன் சொல்லு? அதுக்குதான் நம்பிக்கையா வேலைக்கு யாராவது கிடைப்பாங்களான்னு தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். எங்கேயோ இல்ல குருவி, உன் கண்ணு முன்னாடியே நிக்கிறேன் பாரு. என்னோட கண்ணு முன்னாடியா? ஆமா குருவி, உன் கண்ணு முன்னாடிதான். ஏன் முன்னாடி நீதான் இருக்க கிளி? நான் தான் குருவி, என்னையே நம்பிக்கை இருக்கிறவன்னு நினைச்சு உன் கூட வேலைக்கு வச்சுக்கோ. உனக்கு நம்பிக்கையா நீ வேலை சொல்லி கொடுத்தா அதையே செய்யறேன். உன்னோட டைலாக் எல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா அந்த மாதிரி டைலாக் உனக்கு ஒத்து வராத கிளி. நீ இந்த மாதிரி வேலைக்கு லாயக்கில்ல. என்ன குருவி, என்ன பேசுற? உங்ககிட்ட டெய்லி எப்படி பேசுறேனோ அப்படிதான் இப்பவும் பேசுறேன். என்ன வேலைக்கு வச்சுக்கோ குருவி, நீ சொன்ன வேலைய நான் செய்யறேன். இப்ப எனக்கு அவசியம் இல்ல கிளி, எனக்கு அவசியம் வரும்போது சொல்லி அனுப்புறேன். அது வரைக்கும் வேற ஏதாவது வேலை செஞ்சுக்கோ. அது இல்ல குருவி, நான் என்ன சொல்றேன்னா, உன்னோட பேச்சை எனக்கு இப்போ கேட்க முடியாது கிளி. சரி குருவி, எனக்கு ஒரு 10 ரூபாக்கு ஸ்வீட் கொடு. 10 ரூபாக்கு ஒரு சின்ன லட்டு தான் வரும். சரி சரி, அதையே குடு. நீ செய்யற ஸ்வீட்டு ரொம்ப நல்லா இருக்கும், அதை நான் சாப்பிடலன்னா எனக்கு மனசே ஆறாது. உன்னை வேலைக்கு வச்சுக்கிட்டா நீ வேலை செய்யறது கம்மி, சாப்பிடுறது அதிகம். நீ எப்படியும் ஒரு நாளைக்கு 1 கிலோ ஸ்வீட் தின்னுவ. 1 கிலோக்கு 600 ரூபா. சும்மா இரு குருவி, யாராவது கேட்டா உண்மைன்னு தான் நினைக்குவாங்க. உண்மையிலேயே என்ன பார்த்து சொல்லு, என் உருவத்தை பார்த்தா 1 கிலோ ஸ்வீட் திங்கிற மாதிரியா இருக்கு? உங்ககிட்ட எதுக்கு கிளி எனக்கு தகராறு? நீயே காசு கொடுத்து இங்க வேலைக்கு வந்தாலும் உன்னை நான் வேலைக்கு வச்சுக்க மாட்டேன். அப்படி சொல்லி குருவி கிளிக்கு ஒரு சின்ன லட்டை கொடுத்துச்சு. கிளி அந்த ஸ்வீட்டை வாங்கிக்கிட்டு எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. அதே காட்டுக்குள்ள ஒரு திருட்டு காக்கா குருவியோட ஸ்வீட் கடைய திருட்டுத்தனமா பாத்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த குருவி ஸ்வீட்டை நல்லா வித்து வித்து காசை அந்த வீட்டுக்குள்ளதான் ஒளிச்சு வச்சிருக்கு. இதுதான் சரியான நேரம். குருவி எப்படியும் ஷாப்ல இருக்கு, நான் அதோட வீட்டுக்கு போய் பாக்குறேன். அப்படி சொல்லி அங்கிருந்து பறந்து குருவியோட வீட்டுக்கு வந்துச்சு. வீடு பூட்டு போட்டு இருந்துச்சு. ஜன்னலுகிட்டயும் வந்து பாத்துச்சு, ஜன்னலும் மூடி இருந்துச்சு. இப்படி அந்த திருட்டு காக்கா குருவியோட வீட்டுக்குள்ள போவ ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு பாத்துக்கிட்டே சுத்திக்கிட்டு இருந்துச்சு.
இப்படி அந்த காக்கா எப்படியாவது குருவியோட வீட்டுக்குள்ள போகணும் அப்படின்னு அந்த மரத்து மேல உக்காந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்கும்போது கீழே ஒரு பெரிய கல் இருந்தத பாத்துச்சு. வாரே வா, இந்த கல் எடுத்து ஓட்டை உடைச்சிட்டா ஓடு உடைஞ்சு போயிடும். இப்படி அந்த கல்லை கொண்டு வந்து குருவியோட வீட்டு மேல போட்டுச்சு. ஓடு உடைஞ்சு போச்சு. காக்கா குருவியோட வீட்டுக்குள்ள வந்துச்சு. இப்படி காக்கா கட்டில மேல உக்காந்துகிட்டு வீட்டை சுத்தி பாக்கும்போது அங்க ஒரு கூண்டுக்குள்ள தங்கத்தை பாத்துச்சு. ரொம்ப ஆசையா அந்த தங்கத்தை எடுக்கிறதுக்காக கூண்டுக்குள்ள போச்சு. அவ்வளவுதான், கூண்டுக்குள்ளேயே மாட்டிக்கிச்சு. காக்கா அந்த கூண்டுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு வெளிய வரணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு பாத்துச்சு. ஆனா காக்காவுக்கு அந்த கூண்டுல இருந்து வெளியே வரவே முடியல. இப்படி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அழுந்துகிட்டே இருந்துச்சு. நைட்டு 10 மணி ஆயிடுச்சு. குருவி ஸ்வீட் கடைய சாத்திட்டு வீட்டுக்கும் வந்துருச்சு. உடஞ்சிருக்கிற அந்த ஓட்டையும் கூண்டுக்குள்ள மாட்டிருக்கிற காக்காவும் பார்த்து விஷயம் புரிஞ்சு போச்சு. நீ என் வீட்டுக்குள்ள திருட்டுத்தனம் செய்ய வந்திருக்கேன்னு எனக்கு விஷயம் நல்லாவே புரிஞ்சு போச்சு. எல்லா பறவைங்களையும் கூப்பிட்டு நீ செஞ்ச விஷயத்த சொன்னா என்ன நடக்கும்? அப்படி சொன்ன உடனே காக்கா, அந்த மாதிரி மட்டும் செய்யாத குருவி, இவ்ளோ வருஷமா நான் காப்பாத்திக்கிட்டு வந்த மரியாதை போயிடும். நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன். என்ன பத்தி எந்த பறவைங்கிட்டையும் சொல்லாத. அப்படி சொன்ன உடனே குருவி கொஞ்ச நேரம் யோசிச்சு, நாளையில இருந்து நீ என் கூடயே வேலை செஞ்சுக்கிட்டு ஸ்வீட் செய்யறதுக்கு எனக்கு உதவி செய்யணும். செய்யறேன் குருவி, கண்டிப்பா செய்யறேன். எனக்கு சாப்பிட சாப்பாடு குடுப்பதானே? சாப்பாடு குடுக்கறேன் காக்கா. வேலை வாங்கிக்கிட்டு சாப்பாடு குடுக்காம இருப்பேனா? வயிறு நிறைய சாப்பாடு குடுக்கறேன். நானும் வேலை செய்யறேன் குருவி. இப்படி காக்காவும் குருவியும் பேசிக்கிட்டு அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டாங்க. இப்படி ரெண்டு பேரும் கட்டில்ல படுத்து தூங்குனாங்க. மறுநாள் காக்காவை கூட்டிக்கிட்டு குருவி ஸ்வீட் செய்ய வந்துச்சு. குருவி ஸ்வீட்ஸ செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது காக்கா அதுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. குருவி, நான் ஒரு விஷயத்த சொல்றேன், நீ என்கிட்ட கோச்சிக்காத. சொல்லு காக்கா. எப்படியும் நம்ம ஸ்வீட் செய்யறோம் தானே, நம்ம ஷாப் முன்னாடி தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்டுன்னு போர்டு போடலாம். என்ன சொல்ற நீ? இப்ப நீ சொன்னியே அது சாதாரணமான யோசனை இல்ல, சூப்பர் யோசனை. சரி சரி, நீ கிளம்பி நீ சொன்ன மாதிரி ஒரு போர்டு எழுதிட்டு வந்து போடு. சரி குருவி, போயிட்டு வரேன். டிராயர்ல காசு இருக்கு பாரு, கொஞ்சம் காசு எடுத்துட்டு போய் ஒரு போர்டு எழுதிக்கிட்டு சீக்கிரம் வந்துரு. சரி குருவி. அப்படி சொல்லி காக்கா அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. குருவி தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி கொஞ்ச நேரம் ஆச்சு. 2 மணி நேரத்துக்கு அப்புறம் காக்கா தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட்டு அப்படிங்கிற போர்டை கொண்டு வந்து போட்டுச்சு. அத குருவிக்கிட்டையும் காட்டிச்சு.
ரொம்ப நல்ல வேலை செஞ்சிருக்க காக்கா. குருவி, நீ மட்டும் பர்மிஷன் கொடுத்தனா நான் இந்த காட்டு முழுக்க ஒரு ஸ்பீக்கரை வச்சுக்கிட்டு எங்ககிட்ட தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் கிடைக்கும்னு அனௌன்ஸ் பண்ணுவேன். வேண்டாம் காக்கா, கொஞ்சம் ஸ்வீட்டை ஆர்டர் கொடுக்கறதுக்கு இருக்கு. நீ போய் அந்த ஸ்வீட்டை கொடுத்துட்டு வரியா? எங்க கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லு குருவி. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கடைக்கு பறவை வந்துச்சு. அந்த பறவை ஷாப்ல இருக்கிற காக்காவை பார்த்து, ஏய் நீ என்ன இங்க? நான் இங்க வேலை செய்யறேன் பறவை. ஏ குருவி, உனக்கு இந்த காக்காவை பத்தி தெரியுமா இல்லையா? திருட்டுத்தனம் காக்கா தானே? ஆமாண்டி, சாதாரணமான திருட்டு இல்ல, பெரிய திருட்டு. என் வீட்ல இருந்து எவ்வளவு திருட்டுத்தனம் செஞ்சுக்கிட்டு போயிருக்குன்னு உனக்கு தெரியாது. அது குருவிய பாக்குறதுக்கு முன்னாடி பறவை, நான் இப்போ மாறிட்டேன். நான் உன்னை நம்ப மாட்டேன். சரிடி, நீ வந்த விஷயத்த சொல்லு. ஸ்வீட் கடைக்கு எதுக்காக வருவாங்க? ஸ்வீட் வாங்க தானே. எனக்கு தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் வேணும். தீபாவளிக்கு என் குடும்பமே வரப்போகுது. எனக்கு ஒரு ஒரு ஸ்வீட்ல ஒரு ஒரு கிலோ வேணும். எல்லாம் பேக் பண்ணி வச்சுடு, நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வரேன். உனக்கு வேலை இருந்தா நீ கிளம்பு, நான் காக்கா கிட்ட கொடுத்து அனுப்புறேன். வேண்டாம் வேண்டாம், நானே வந்து எடுத்துட்டு போறேன். அப்படி சொல்லி பறவை அங்கிருந்து பறந்து போச்சு. இங்க பாரு காக்கா, இந்த அட்ரஸுக்கு போய் இந்த ஸ்வீட்டை கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு குருவி காக்கா கிட்ட அந்த அட்ரஸ கொடுத்து விட்டுச்சு. இப்படி காக்கா அந்த ஸ்வீட்டை எடுத்துட்டு போய் டெலிவரி பண்ணி வந்துச்சு. தீபாவளி பண்டிகை கூட வந்துருச்சு. எல்லா பறவைங்களும் வீட்டு முன்னாடி விளக்கேத்தி வச்சாங்க. எல்லா பறவைங்களோட வீடு கூட விளக்குல ரொம்ப நல்லா தெரிஞ்சிச்சு. இப்படி குருவி காக்கா வீட்டுல சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குருவி எல்லா பறவைங்களுக்கும் ஃபோன் பண்ணி தன்னோட வீட்டுக்கு இருட்டாகும் போது வர சொல்லுச்சு. ஏன் குருவி எல்லாரையும் இங்க வர சொல்லிக்கிட்டு இருக்க? காக்கா, கழுகு, குருவி, பறவை, கொக்கு, நாங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸுங்க. நாங்க எல்லாருமே ஒன்னாதான் இருந்தோம். இப்ப வேலைக்காக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில இருக்கோம். இப்ப எல்லாரும் அவங்கவுங்க வேலைய பாத்துக்கிட்டு இருக்கோம். நான் ஸ்வீட் கடை வைக்கும்போது எல்லாரும் எனக்கு உதவி செஞ்சாங்க. அந்த நன்றிய நான் எப்பவுமே மறக்க கூடாது. அதுக்குதான் தீபாவளிக்கு முந்தின நாளே எல்லா பறவைங்களுக்கும் ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுவேன். எல்லாருமே வரேன்னு சொன்னாங்க. நீ ரொம்ப கிரேட் குருவி. நம்ம மத்தவங்களுக்கு செஞ்ச உதவிய எப்பவுமே ஞாபகத்துக்கு வச்சுக்க கூடாது. நம்மளுக்கு யாராவது உதவி செஞ்சாங்கன்னா அதை மறக்க கூடாது. அதுதான் நம்மளுக்கு நல்லதையே செய்யும். மறந்துட்டோம்னா அதனால நம்மளுக்கு கெட்டதுதான். அப்படி சொல்லி நிம்மதியா படுத்து தூங்கிச்சு. அக்காவுக்கு குருவி மேல இன்னும் கௌரவம் அதிகமாச்சு. அது மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் அதிகமாச்சு. மறுநாள் குருவி ஷாப்ப கூட திறக்காம வீட்லயே இருந்துச்சு. வாசப்படியில நின்னுக்கிட்டு தன்னோட ஃப்ரெண்ட்ஸை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பறவை, கிளி, கொக்கு, கழுகு எல்லாருமே குருவியோட வீட்டுக்கு பேசிக்கிட்டே வந்தாங்க. எல்லாரையுமே பார்த்து குருவி சந்தோஷப்பட்டுச்சு. எல்லாருக்கும் ஸ்வீட் பாக்ஸ கொடுத்துச்சு. இதெல்லாம் எங்களுக்கு வேண்டான்னு சொன்னா நீ கேட்க மாட்டே இல்ல குருவி? நான் இருக்கிற வரைக்கும் எல்லா தீபாவளி பண்டிகைக்கு என்கிட்ட வரணும். நானும் உங்களுக்கு ஸ்வீட் கொடுப்பேன். கண்டிப்பா நாங்க வருவோம் குருவி.
இப்படி எல்லாருமே அந்த தீபாவளி பண்டிகை அன்னைக்கு குருவி வீட்லயே நல்லபடியா சாப்பிட்டாங்க. இப்படி அன்னைக்கு அங்கேயே உக்காந்து பேசி மறுநாள் அவங்க கிளம்பி போனாங்க. இப்படி இவங்க எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறது காக்காவுக்கும் பிடிச்சு போச்சு. இப்படி அன்னையிலிருந்து காக்கா குருவிகிட்டயே இருந்து நம்பிக்கையா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு ஊர்ல சமையல் வேலை செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிற காக்கா வீட்டுக்கு கொக்கு, கிளி, கழுகு, புறா வந்துச்சு. அவங்கள பார்த்து காக்கா, என்ன எல்லா பறவைங்களையும் என்ன பார்க்க என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க? ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கா? எப்ப ஃபங்க்ஷனு? எத்தனை பேருக்கு சமைக்கணும்? என்னென்ன சமைக்கணும்? சீக்கிரமா சொன்னீங்கன்னா நான் என் வேலையை பார்ப்பேன், எனக்கு வேலை இருக்கு. அப்படி காக்கா சொன்ன உடனே பறவைங்கெல்லாம் எதுவுமே புரியாம பாத்துச்சுங்க. அந்த பறவைங்களை கவனிச்ச காக்கா, என்ன நான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தா யாருமே எதுவுமே பேசாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க? சொல்லுங்க, நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுங்க. அதுதான் நாங்க சொல்ல வந்த விஷயத்தை எப்படி சொல்றதுன்னு நாங்களே பாத்துக்கிட்டு இருக்கோம். ஓஹோ, காரியத்துக்கு சாப்பாடு செய்யணுமா? அதுக்கு தான் என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்ல, எத்தனை பேருக்கு சமைக்கணும்னு மட்டும் சொல்லுங்க. காரியத்துக்கு சாப்பாடு செய்யறது இல்ல. ஓஹோ, அப்போ கல்யாணமா? யாருக்கு கல்யாணம்? எந்த ஊர்ல கல்யாணம்? எந்த இடத்துல நான் சமைக்கணும்? மத்தியானத்துக்கு சமைக்கணுமா, சாயங்காலத்துக்கு சமைக்கணுமா, இல்லனா நைட்டு சாப்பாடுக்கு சமைக்கணுமா? டேட்டை மட்டும் சரியா சொல்லிடுங்க. அந்த டேட்டுல எனக்கு வேற ஃபங்க்ஷன் இருந்தா என்னால சமைக்க முடியாதுல்ல. இப்படி காக்கா நான் ஸ்டாப் இல்லாம பேசுறத பார்த்து பறவை, ஐயா காக்கா, கொஞ்ச நேரம் நிறுத்துறீங்களா? புள்ளி ஸ்டாப்பே இல்லாம நீங்க பாட்டுல பேசிக்கிட்டு போனா நீங்க கேட்ட கேள்விக்கு நாங்க பதில் சொல்லணும்ல. நாங்க சொல்ல வந்த விஷயத்த கூட பேச விட மாட்டேங்கிறீங்க. ஓ சாரி பறவை, என்னோட சமையல் எவ்வளவு சூப்பரா இருக்குமோ என்னோட பேச்சு கூட அப்படிதான் சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க காக்கா, நீங்க எங்ககிட்ட எதுவுமே கேட்காதீங்க, நாங்க சொல்றத மட்டும் கேளுங்க. சரி சரி, நீங்க வந்த விஷயத்த சீக்கிரமா சொல்லுங்க, எனக்கு வேலை இருக்கு. என்ன விஷயம்னு ஷார்ட்டா ஸ்வீட்டா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். உங்களை பாக்குறதுக்காக பிசுனாரி குருவி வந்துச்சாங்க. பிசுனாரி குருவியா? அது என்ன கொக்கு பிசுனாரி? அது என்கிட்ட வந்துச்சான்னு கேக்குற? நான் ஒவ்வொரு நாளும் சமையலுக்கு வாங்குற காசை பார்த்தா அந்த பிசுனாரி குருவி என்ன இல்ல என் வீட்டு பக்கம் கூட திரும்பி பார்க்காது. அப்போ எந்த நேரத்துல வேணா உங்களை பாக்குறதுக்காக அந்த குருவி இங்க வரலாம். இப்ப நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? பிசுனாரி குருவி எங்களுக்கு எல்லாருக்கும் தடபுடலா விருந்த ஏற்பாடு பண்றேன்னு சொல்லுச்சு. இங்க தடபுடலா சமையல் செய்யறது நீங்க மட்டும்தானே, அதுக்குதான் அந்த குருவி உங்களை பார்க்க வந்துச்சான்னு கேட்க வந்தோம்.
பிசுனாரி குருவி என்ன பார்க்க வந்தா அது என்ன சமையல் செய்ய சொல்லுதுன்னு நான் பாத்துக்கிறேன். இப்ப உங்களுக்கு என்ன வேணும்னு என்கிட்ட சொல்லிட்டு போங்க. நான் எந்த மாதிரி சமையல் செய்யணும்னு கூட நீங்க என்கிட்ட சொல்லலாம். ஐயா சமையல்காரரே, இதுவரைக்கும் அந்த பிசுனாரி குருவி எங்களுக்கு தடபுடலா சாப்பாடு ஏற்பாடு பண்ணதே இல்ல. ஒரு ஃபங்க்ஷன் கூட வச்சதில்ல. அதுவா தானாவே வந்து உங்க எல்லாருக்கும் ஒரு விருந்த ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு போச்சு. இப்ப நீங்க எல்லாரும் என்கிட்ட சொல்ல வந்த விஷயம் என்னன்னு புரிஞ்சு போச்சு. பிசுனாரி குருவி குடுக்க போற விருந்துக்காக நீங்க எல்லாருமே 2 நாளா சாப்பிடாம காலி வயித்துலயே இருக்கீங்க. நான் நல்லா விதவிதமா நிறைய சமையல செய்யணும். அது எல்லாருமே நீங்க வயிறு நிறைய சாப்பிடணும், அப்படிதானே? இப்படி பறவை சொன்ன உடனே கொக்கு, கிளி, கழுகு, பறவை எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. இவ்வளவுதானா, இல்ல ஏதாவது சொல்லணுமா? எங்க கஷ்டம் உங்களுக்கு புரிஞ்சு போச்சு இல்லைங்க, அவ்வளவுதான், நாங்க இன்னும் போயிட்டு வரோம் அப்படி சொல்லி எல்லா பறவைங்களும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு பறந்து போச்சுங்க. காக்கா கடவுளுகிட்ட பூஜை பண்ணிக்கிட்டு அதுக்கு பேரு வாங்கி கொடுத்த பெரிய கரண்டிய கூட வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு, உங்களையே நம்பிக்கிட்டு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னோட கை சாப்பாடு சாப்பிட்டு யாருக்குமே எதுவுமே ஆவாம எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், உங்களை தான் நம்பியிருக்கேன் அப்படி வேண்டிக்கிட்டு இருக்கும்போது குருவி கையில ஒரு பாக்ஸை எடுத்துக்கிட்டு காக்காவை பார்க்க வந்துச்சு. காக்கா குருவிய பார்த்து, ஓஹோ, அந்த பறவைங்க சொன்ன குருவி இதுதான் இருக்கணும், பாக்குறதுக்கு பிசுனாரி மாதிரி தெரியல, ஆனா அவங்க மட்டும் எதுக்காக அப்படி சொன்னாங்கன்னு தெரியல. சரி, என்கிட்ட வந்துச்சுல்ல, இன்னும் நான் பாத்துக்கிறேன். இப்படி காக்கா யோசிச்சப்போ குருவி காக்காவை பார்த்து, ஐயா, இங்க சமையல் செய்யற காக்கா சொல்லுங்க, நான் தான். நீங்க என்கிட்ட வந்த விஷயம் என்ன? நான் யாருக்காக சமையல் செய்யணும்? என் பேரை குருவி அப்படின்னு சொன்னா யாருக்குமே தெரியாது. எனக்காக எல்லாரும் கொடுத்திருக்கிற விருது ஒண்ணு இருக்கு, அதுதான் பிசுனாரி குருவி. அப்படி சொன்னாதான் எல்லாருக்குமே தெரியும். இப்ப என்ன பார்த்து கதை சொல்ல வந்திருந்தா இங்கிருந்து கிளம்பி போலாம், எனக்கு நிறையவே வேலை இருக்கு. உங்க கதையை கேக்குற அளவுக்கு எனக்கு நேரம் இல்ல. இல்ல காக்கா, நான் என்னோட கதைய உங்ககிட்ட சொல்றதுக்காக உங்களை தேடி இங்க வரல. நான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு விருந்தை ஏற்பாடு பண்ணிருக்கேன். இந்த விருந்துக்கு தேவையான சமையலை பத்தி பேசுறதுக்காக தான் வந்தேன். சமையலை பத்தியா? சரி சொல்லுங்க. எனக்கு 4 பேரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு தான் விருந்து கொடுக்கணும்னு இருக்கேன். அதுதான் முன்னாடியே சொல்லிட்டீங்களே, சமையலை பத்தி முதல்ல பேசுங்க. என்னோட 4 ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவையான மாதிரி சமையல் செய்யணும். இங்க பாரு குருவி, நீ 4 பேருக்கும் சமையல் செஞ்சாலும் சரி, 40 பேருக்கும் சமையல் செய்ய வச்சாலும் சரி, என்னோட பேமெண்ட்ல எந்த சேஞ்சஸும் இல்ல. அந்த பேமெண்ட்டை கூட முதல்லயே கொடுக்கணும். ஐயோ, நான் உங்களை பத்தி புரிஞ்சுதான் வந்திருக்கேன் காக்கா. நீங்க உங்களோட பேமெண்ட்ல எப்பவுமே குறைக்கவே மாட்டீங்க அப்படின்னு பேமெண்ட்டை கையோட எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க உங்களோட பேமெண்ட்.
சமையல் செய்யற காக்கா கையோட காசை வாங்கிக்கிட்டு சந்தோஷமா, இந்த குருவிய எல்லா பறவைங்களும் பிசுனாரி அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நான் சமையல பத்தி சொல்றதுக்கு முன்னாடியே இந்த குருவி காசை கொடுத்துச்சு. சமையல்ல விலைய குறைங்கன்னு கூட சொல்லவே இல்ல. எதுக்காக இப்போ இந்த பறவைங்க எல்லாம் குருவிய பார்த்து இப்படி சொன்னாங்க? அப்படி யோசிக்கும் போது குருவி நடுவுல, இங்க பாருங்க காக்கா, நம்ம சமையலுக்கு என்னென்ன தேவைன்னு அத பத்தி பேசினா நல்லா இருக்கும். அப்படி சொன்ன உடனே காக்கா உஷாரா, கண்டிப்பா கண்டிப்பா, சரி சரி, இப்ப சொல்லுங்க என்னென்ன செய்யணும்னு. எனக்கு 4 பேரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நீங்க அவங்களுக்கு விதவிதமா சமைச்சு கொடுக்கணும். இந்த பக்கம் சாப்பாடு வேஸ்ட் ஆகக்கூடாது, அந்த பக்கம் அதிகமாவும் ஆகக்கூடாது. அப்போ அப்படின்னா நீங்க சமைக்கிற சமையல என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும். அதே மாதிரி கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாம கூட போகணும். என்னடா இது, நம்மளோட பிசுனாரி குருவி ஃப்ரெண்டு இந்த மாதிரி ஒரு விருந்த கொடுத்துருக்குன்னு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசணும். அப்படி சொன்ன உடனே சமையல் காக்காவுக்கு ஒண்ணுமே புரியல. அது எப்படி சாத்தியம் குருவி? இங்க பாருங்க காக்கா, நீங்க கேட்ட பேமெண்ட்ட நான் கொடுத்திருக்கேன். நீங்க கூட நீங்க கேட்ட மாதிரி சமையல் செய்யணும்னு சொல்றீங்க, அப்படிதானே? அவ்வளவுதான். அதென்ன குருவி, ஒரு வாய் சாப்பாடு அதிகமாவும் ஆவாம ஒரு வாய் சாப்பாடு குறைவாவும் ஆவாம எப்படி சமைக்கிறது? உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க எப்படி சாப்பிடுவாங்கன்னு எனக்கு என்ன தெரியும்? நான் சொல்றேன்ல, என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் சேர்ந்தாலும் 1/4 கிலோ தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு குருவி சொன்ன உடனே காக்காவுக்கு சிரிக்கணுமா அழுவணுமானே தெரியல. அந்த 1/4 கிலோ சமையல் கூட நீங்க தான் செய்யணும். நான் 1/4 கிலோ சமையல் அப்படின்னு சொன்னது சாம்பாரு, பொரியலு, கூட்டு, சாப்பாடு எல்லாமே 1/4 கிலோ 1/4 கிலோ தனித்தனியா இல்ல, எல்லாமே சேர்ந்துதான் 1/4 கிலோ. அப்படி குருவி சொன்ன உடனே காக்கா மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு. குருவி வீட்டுக்குள்ள போய் தண்ணி இருக்குதான்னு பார்த்தப்போ ஒரு பானையில கொஞ்சம் தண்ணி இருந்துச்சு. எடுத்துட்டு வந்து அது காக்கா மேல தெளிச்சிச்சு. காக்கா மேல தண்ணிய தெளிச்சிச்சு. ஆனா காக்கா எந்திரிக்கவே இல்ல. ரொம்ப நேரம் பொறுத்து காக்கா எந்திரிச்சு உக்காந்துச்சு. முன்னாடி இருக்கிற குருவிய பாத்துச்சு. இங்க பாரு குருவி, நான் எவ்வளோ பேருக்கு சமையல செஞ்சிருக்கேன். ஆனா நீ சொன்ன மாதிரி ஒரு சமையல என்னோட வாழ்க்கையில சமைச்சதே இல்ல. 1/4 கிலோ சமையல் செய்யறதுக்கு நீங்க எனக்கு பேமெண்ட்டை கொடுத்திருக்கீங்க. ஆனா இந்த சமையல என்னால செய்ய முடியாது. இந்த 1/4 கிலோல எப்படி சமையல் செய்யறதுன்னு பார்த்து நீங்களே செஞ்சுக்குங்க. அது இல்ல சமையல் காக்கா, நீங்க தான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சமையல் செஞ்சு கொடுப்பீங்கன்னு நான் வாக்கு கொடுத்திருக்கேன். நீங்க தான் வந்து சமைக்கணும். என்னால முடியாது குருவி. அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. நாளைக்கே வந்து சமையல் செஞ்சு கொடுங்க. அப்படி சொல்லி குருவி அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. இப்படி குருவி சொன்ன மாதிரி சமையலுக்கு காக்கா ரெடி ஆயிடுச்சு. குருவி கூட தேவையான பொருளுங்களை ரெடி பண்ணி வச்சிருந்துச்சு. குருவி ஒரு டேபிள் மேல தேவையான காய்கறிங்க, பருப்பு, அரிசி எல்லாம் எடுத்து வச்சுச்சு.
அது நீங்க பாக்குறதுக்கு, இதுதான் செய்யறதுக்கு அப்படி சொல்லி ஒரு குண்டாவுல கொஞ்சம் அரிசியும் காய்கறிகளையும் போட்டு வச்சிச்சு. எதுவுமே பேசாம காக்காவும் சமைச்சிச்சு. இப்படி செஞ்ச சாப்பாட கொண்டு வந்து எல்லா பறவைங்க முன்னாடி வச்சிச்சு. பறவைங்க எல்லாம் அந்த சாப்பாடை பார்த்து, சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமையல் காக்கா 4 பேரு தானே, 1/4 கிலோவுக்கு மேல சாப்பிட மாட்டாங்கன்னு இந்த சமையல் செஞ்சுச்சு. அப்படி சொன்ன உடனே சமையல் காக்கா கையெடுத்து கும்பிட்டு அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. இப்ப அந்த பறவைங்களுக்கு இது எல்லா ஏற்பாடும் குருவியோடதுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்படி பறவைங்க கொடுத்ததை சாப்பிட்டுட்டு திட்டிக்கிட்டே போச்சுங்க. குருவி மட்டும் விருந்து கொடுத்ததுக்கு சந்தோஷப்பட்டுச்சு.